நண்பர்கள் அனைவருக்கும் sooriyaoliminsaram சார்பாக வாழ்த்துக்கள். நம்ம சோலார் சம்மந்தமாக, சோலார் டெக்னாலஜி சம்மந்தமாக தொடர்ச்சியாக வீடியோக்கள் போடுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி நாம லாஸ்ட்டாக ஒரு எர்த்திங் ஒரு சின்ன ஒரு கிளிப்பு போட்டிருந்தோம். அந்த கிளிப்பில் அந்த கமெண்ட் செக்ஷனில் நண்பர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாரு. அந்த கேள்வியை மையமாக வைத்து தான் இன்னைய வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த நண்பர் கேட்ட கேள்வி இதுதான்: one good earthing connection is better than three such earthing. அதாவது சோலார் ஸ்ட்ரக்சர், சோலார் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம 3 வித்தியாசமான எர்த்திங் போடுவோம். மூணும் இன்டர் கனெக்டடாக இல்லாமல் தனித்தனி எர்த்திங் போடுறது தான் நம்மளுடைய பழக்கம். அது எதுக்கு போட்டுக்கிட்டு ஒரே ஒரு எர்த்திங் ப்ராப்பராக பண்ணால் போதுமா தானே அப்படிங்கிறது தான் அவருடைய சந்தேகம். அதை வந்து அவர் ஆன்சராகவும் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி சந்தேகங்கள் உங்களுக்கும் கூட இருக்கலாம். எதுக்கு 3 திருப்ப தனித்தனியாக எர்த்து பண்ணிக்கிட்டு, எர்த்துங்கிறது ஒன்று தானே, ஏதாவது ஒன்று பண்ணால் பத்தாதா, எதுக்கு 3 வித்தியாசமாக பண்ணுறாங்க அப்படிங்கிற கேள்விகள் உங்களுக்கும் இருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எர்த்திங் எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நாம் செய்யக்கூடிய அந்த எலக்ட்ரிக்கல் ஒயரிங்கில் இன்டர் கனெக்டட், அதாவது ஷார்ட் சர்க்யூட் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த ஷார்ட் சர்க்யூட் ஆகக்கூடிய கரண்ட்டு கீழே வந்து கிரவுண்ட் ஆகணும். ஆளுங்க யாருக்கும் ஷாக் அடிக்கக்கூடாது, நாம் செய்யக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சரில் எதுவும் கரண்ட் பாஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எர்த்திங் பண்ணுறோம். அப்படின்னா எதுக்காக 3 டிஃப்ரெண்ட் எர்த்திங் அப்படின்னு பார்க்கக்கூடிய நேரத்தில், சோலாரை பொறுத்த வரைக்கும் டிசி என்று சொல்லக்கூடிய டைரக்ட் கரண்ட், ஏசி என்று சொல்லக்கூடிய அல்டர்னேட்டிவ் கரண்ட் ரெண்டுமே கம்பைன் ஆகக்கூடிய ஒரு சிஸ்டம். ஃபார் எக்ஸாம்பிள் சோலார் பேனல்லேருந்து வரக்கூடியது எல்லாமே டைரக்ட் கரண்ட், அது இன்வெர்டருக்கு அப்புறம் வெளியில் வரக்கூடிய கரண்ட் அல்டர்னேட்டிவ் கரண்ட், ஏசி கரண்ட்னு சொல்லுவோம். அப்போ ரெண்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கரண்ட்டாக இருக்கிறதுனால ரெண்டையும் மிங்கிள் பண்ணால் இஷ்யூ வரும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம first of all different different earthing பண்ணுறோம். டிசிக்கு ஒரு எர்த்திங், அதே போல் ஏசிக்கு ஒரு எர்த்திங். இன்னொரு எர்த்திங் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட்னிங் அரெஸ்ட்னு சொல்லக்கூடிய இழுதாங்கி ஒரு எர்த்திங். இந்த 3 டிஃப்ரெண்ட் எர்த்திங் எதற்காக பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்திற்கு 3 எர்த்திங் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரே ஒரு எர்த் பண்ணி solar structure, solar panel, solar inverter, lightning arrester இது எல்லாத்தையுமே நான் ஒன்றா லூப் பண்ணியிருந்தா ஏதாவது ஒரு சைடில் ஃபால்ட் ஏற்பட்டாலும் அது டோட்டல் சிஸ்டத்தையுமே டேமேஜ் பண்ணும். மூணுமே 3 டிஃப்ரெண்ட் வோல்டேஜ் மீட் பண்ணக்கூடிய ஜங்ஷன். டிசிலேருந்து வரக்கூடியது வேறு வோல்டேஜ், ஏசிலேருந்து வரக்கூடிய வேறு வோல்டேஜ், லைட்னிங் இன்கேஸ் வந்துச்சுன்னா அது வேறு வேறு வோல்டேஜ். டிசி சைடில் ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் ஹோல் சிஸ்டமே எஃபெக்ட் ஆகும், ஏசி சைடு ஏதாவது ஃபால்ட் வந்தாலும் ஹோல் சிஸ்டமும் எஃபெக்ட் ஆகும். அப்படிங்கிறதுக்காக தான் 3 டிஃப்ரெண்ட் எர்த்திங், மூணையும் தனித்தனியாக மானிட்டர் பண்ணுறதுக்காக. இது சிம்பிள் லாஜிக் தான், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ 5 கிலோவாட் ஒரு சிஸ்டம் போடுறோம் அப்படின்னா ஒவ்வொரு சோலார் பேனலும் ப்ரொடெக்ஷன் பண்ணக்கூடிய வோல்டேஜ்னு பார்த்தீங்கன்னா 42 வோல்ட். அப்போ ஒவ்வொரு டோட்டல் சிஸ்டம் ப்ரொடெக்ஷன் பண்ணக்கூடிய வோல்டேஜ்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 430 வோல்ட் வரைக்கும் ப்ரொடெக்ஷன் பண்ணும். ஒரு பேனல் 40 வோல்ட் அப்படின்னாலுமே 10 பேனல் 40ன்னா 400 வோல்ட் அப்படிங்கிறது ஈஸியாகவே உங்களுக்கு புரியும். இப்போ அந்த அடிப்படையில் தான் டிசிலேருந்து வரக்கூடிய 400 வோல்ட்டு, அதே போல் ஏசிலேருந்து வர்றது வந்துட்டு சிங்கிள் ஃபேஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து 230 வோல்ட்டு தான் இருக்கும். அப்போ இது ரெண்டையும் வந்துட்டு மிங்கிள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எலக்ட்ரிக்கல் தியரி. அந்த அடிப்படையில் தான் டிசிக்கு தனியாக, ஏசிக்கு தனியாக, லைட்னிங் அரஸ்டருக்கு தனியாக நம்ம எர்த்திங் பண்ணுறோம். அதே போல் லைட்னிங் அரஸ்டரை பொறுத்த வரைக்கும் வானத்துலேருந்து வரக்கூடிய இடி, அந்த இடி ஆக்சுவலி கரண்ட்டு தான். அதையும் வந்துட்டு நம்ம எர்த் பண்ணுறோம். என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம சோலார் பேனலுடைய ஸ்ட்ரக்சர் வந்து இருக்கிறதுலையே ஹைட்டட் ஸ்ட்ரக்சராக இருக்கும் நம்ம வீட்டில் சோலார் போட்ட பிறகு. அப்போ இன்கேஸ் அந்த சரௌண்டிங்கில் ஏதாவது இடி விழுந்துச்சுன்னா அது நம்ம சிஸ்டத்தை எஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம 3 டிஃப்ரெண்ட் எர்த்திங் பண்ணுறோம். ப்ராப்பரான கெமிக்கல் மிக்சரோட அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ப்ராப்பராக அது பாண்டிங் ஆகி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும் அப்படிங்கிறதுனால ஏசிக்கு தனியாக, டிசிக்கு தனியாக, லைட்னிங் எர்த்திங் தனியாக, எந்த ஒரு லூப்பிங் இல்லாமல் நம்ம வந்து எர்த்திங் பண்ணுவோம். இது மேண்டட்ரியாக கண்டிப்பாக 3 எர்த்திங் போட்டு தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். டெக்னிக்கலாக MNRE issue பண்ணியிருக்கக்கூடிய நீங்கள் ஜியோ நீங்கள் எடுத்து பார்த்தாலுமே 3 டிஃப்ரெண்ட்ஸ் எர்த்திங் ஏன் கண்டிப்பாக எர்த்திங் பண்ணணும். அப்படி பண்ணாமல் தான் உங்களுடைய சிஸ்டம் 25 வருஷத்துக்கு எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் நல்ல ஒரு ப்ரொடெக்ஷன் சிஸ்டமாக எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். இந்த மாதிரியான நிறைய பேர் செய்கிற தப்பு, இந்த மாதிரி காங்கிரீட் ஃப்ளோர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அதை பிரேக் பண்ணாமல் அப்படியே வச்சு டைரெக்டாக ஹிட் பண்ணி எர்த்திங்கை பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக பண்ண மாட்டோம், பண்ணவும் கூடாது. இந்த மாதிரி ப்ராப்பராக அதை இன்ஸ்டால் பண்ணி எர்த் மேனோட பண்ணி பண்ணுறதுனால ஃப்யூச்சரில் எர்த் ரெசிஸ்டன்ஸ் ஏதாவது ரெடியூஸ் ஆனாலுமே அது மறுபடியும் அந்த மேனுவலோடைய கவரை ஓப்பன் பண்ணி நம்ம சால்ட் சார்கோல், அப்படி இல்லைன்னா வாட்டர் ஃபில்லிங், அப்படி இல்லைன்னா கூட பெண்டோனைட்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் போட்டு நம்மளால் ப்ராப்பராக பண்ண முடியும். நீங்கள் பார்க்க முடியும், எந்த ஒரு லூப்பிங்கும் இல்லை, எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ், டிஃப்ரெண்ட் எர்த்திங்ஸ். இது போன்ற இன்னொரு சோலார் சூப்பர் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.